மகாலயபட்ச அமாவாசையானது நம் பாரத திருநாட்டிலே பல ஊர்களிலும் ஆலயங்களிலும் நதிக்கரை ராமேஸ்வரம் சமுத்திரங்களிலே தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், வேதாரண்யம், கோடியக்கரை, நாகப்பட்டினம், இப்படி திருப்புல்லானி பல சமுத்திரங்களிலும் பல ஆலயங்களில் அருகில் உள்ள நீர்நிலைகள், குளங்கள், நீர்வீழ்ச்சி இவைகளெல்லாம் தர்ப்பணம் நடைபெற இருக்கின்றது. பல நகரங்களிலே, உதாரணமாக மதுரையிலே வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம், பிரம்மாண்டமான தெப்பக்குளம், பல ஆயிரம் பேர் ஒரே நேரத்தில் தர்ப்பணம் பண்ணும் அளவுக்கு விசாலமாக உள்ளது. தர்ப்பணம் கொடுங்கள். இப்படி தர்ப்பணத்தை தயவு செய்து எல்லோருக்கும் சொல்லுங்கள். எங்களுக்கு இல்லை, எங்கள் குலத்திற்கு இல்லை என்று விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் வறுமை எங்கள் வீட்டில் இல்லை, வியாதி எங்கள் வீட்டில் இல்லை என்று சொல்ல முடியுமா? எங்களுடைய குடும்பத்தில் கிடையாது, எங்கள் குல வழக்கத்திற்கு இந்த வியாதி கிடையாது என்று சொல்ல முடியுமா? எங்கள் குடும்பத்திற்கு இது தேவையில்லை என்று சொல்ல முடியுமா? எங்களுக்கு இது பிடிக்காது என்று சொல்ல முடியுமா? அதுபோல சந்தோஷம், மகிமை, மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாம் எல்லோருக்கும் எதிர்வரும் தலைமுறையினருக்கெல்லாம் கண்டிப்பாக தேவையான ஒன்றாகும். அதற்கு காரணம் நம்மை பெற்று வளர்த்து எடுத்த முன்னோர்களுக்கு நாம் செய்கின்ற தர்ப்பணம், திதி, சிரார்த்தம், படையல் இவைகள் மிக மிக முக்கியமானது. இப்படி நடைபெறும் ஒரு வைபவம் அமாவாசையில் செய்கின்ற பஞ்சகவ்ய மகா சக்தி வாய்ந்த தர்ப்பணமானது சென்னை போந்தூர் அருகிலே, அதாவது ஸ்ரீபெரும்புதூர் அருகில் உள்ள பெருந்தேவி பிராட்டியார் உடனுரை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மங்கள மண்டபத்தினுடைய முகப்பிலே பசுமாட்டினுடைய திருப்பாதங்களிலே அந்த தர்ப்பணமானது நடைபெற இருக்கின்றது. ஆகையினால் விருப்பம் உள்ளவர்கள், சௌரியம் உள்ளவர்கள் பல பல பேருக்கு சொல்வதும், நீங்கள் காலையிலே வந்திருந்து ஹோமத்தை, பித்ரு ஹோமம் மற்றும் நமது சர்க்குருவுக்கு அபிஷேகம் நடைபெற்று உடனடியாக தர்ப்பணம் மிக மிக சக்தி வாய்ந்த மகா பஞ்சகவ்ய தர்ப்பணத்தில் கலந்து கொண்டு பல கோடி தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் உண்டோ அதை ஒரே ஒரு தர்ப்பணத்தில் நாம் செய்து சாதிக்க முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இப்பொழுது இதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மகா பஞ்சகவ்ய தர்ப்பணத்தை நல்ல விஷயம் தெரிந்தவர்கள், வாத்தியாரிடம் இருந்து பழகியவர்கள், அவரது சொற்களை, பேச்சுக்களை, புத்தகத்தை படித்தவர்களை கேட்டு இதை கோசாலையிலே செய்யலாம், பசுமாட்டினுடைய சாட்சியாக செய்யலாம். மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த தர்ப்பணம் செய்வதற்கு முன்பாக உங்களது தாய் மற்றும் திருமணம் ஆகியிருந்தால் உங்கள் மனைவியின் உத்தரவை பெற்று அவர்கள் வந்தாலும் சேர்ந்து அழைத்து கொண்டு வந்து இருவராக சேர்ந்து அருகில் இருந்து தர்ப்பணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். காரணம், எதிர்காலத்திலே கர்ம வினைகள் எப்படி வந்து தூசி, கண்ணுக்கு தெரியாத தூசிகள் நம் ஆடையிலே, வீட்டிலே, இடத்திலே படுகின்றதோ அப்படித்தான் கர்ம வினைகளும் ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்கும். அது எண்ணம், சிந்தனை, செயல், இப்படி அப்படி வரும்பொழுது நாம் என்ன செய்வது, அதை எப்படி இடத்தை புனிதப்படுத்துகின்றோமோ அதுபோல இந்த மாலைய பட்சத்திலே நீங்கள் செய்கின்ற தர்ப்பணமானது உங்களது பித்தர்கள் எடுத்துக்கொண்டு ஒளி உலகத்திற்கு செல்வார்கள். இதை செய்தவர்கள், கேட்டவர்கள், பார்த்தவர்கள் அத்தனை பேருக்கும் அளவற்ற நல்ல புண்ணிய சக்திகள் கிடைத்து நல்ல தேக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், வளம், இந்த ஊர், உலகம், நாடு எல்லாம் செழிப்புற இருக்கும் என்பது கண்கூடான ஒன்று. இதை பல பேர் கேட்டதும் கிடையாது, செய்ததும் கிடையாது என்பது ஓரளவுக்கு தெரிய வருகிறது. ஆகையினால் இப்பொழுது இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாலையபட்சம் அன்றைக்கு போந்தூர் ஸ்ரீ வரதராஜ சுவாமி கல்யாண மண்டபத்திற்கு அருகிலே அதனுடைய முகப்பிலே இந்த மகா பஞ்சகவ்ய கோதூளி தர்ப்பணமானது நடைபெற இருக்கின்றது. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் நம்பர் 9962166000. மீண்டும் சொல்கிறேன், 9962166000. 3 சைபர் போட்டுக்கோ. திரு ரவிக்குமார் அவர்களை தொடர்பு கொள்ளவும். இப்பொழுதே நீங்கள் எது இல்லை என்றாலும் தர்பைகள், எள்ளு, புக்கணம், தேவையான அதற்கு உரித்தான தர்ப்பணம் செய்கின்ற பொருட்கள் எல்லாத்தையும் அவர்களே தர காத்து கொண்டிருக்கின்றார்கள். இருப்பவர்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.